பெருந்துறை அருகே போலீஸ் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே ரவுடி கும்பலை பிடிக்க போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே ரவுடி கும்பலை பிடிப்பதற்காக போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். கொலை குற்றவாளியை பிடிக்க வந்த நெல்லை போலீசாரை அரிவாள் காட்டி ரவுடி கும்பல் மிரட்டியதால் இந்த துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கிறது. நெல்லை களக்காடு பகுதியில் நடந்த கொலை வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேரை பிடிப்பதற்காக வந்த நெல்லை போலீசாரை தாக்கியதால் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்திருப்பதாக புரிந்து கொள்ள முடிகிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். குணசேகரன், பெருந்துறை அருகே நடைபெற்றிருக்கக்கூடிய போலீசின் துப்பாக்கிச் சூட்டின் விவரங்கள் என்ன, பகிர்ந்துக்குங்க.
நிச்சயமாக திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பகுதியில் கொலை வழக்கில் தொடர்புடைய ஆறு ரவுடிகள் பெருந்துறை அருகே பதுங்கி இருப்பதாக அவர்களுக்கு தகவல், போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அவர்களுடைய இருப்பிடத்தை செல்போன் சிக்னல் மூலமாக கண்டறிந்த திருநெல்வேலி போலீசார் அங்கிருந்து ஒரு தனிப்படை மூலமாக அவர்களை கைது செய்வதற்காக பெருந்துறைக்கு வந்திருந்தனர். நேற்று மாலை பெருந்துறை அடுத்த சீனாபுரம் அருகே இருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் என்ற கிராமத்தில் இந்த ரவுடிகள் தங்கியிருந்த அந்த வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அறைக்குள் சென்று அவர்களை கைது செய்வதற்காக ஆண்ட்ரோ என்ற ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் மொத்தமாக ஆறு காவலர்கள் அடங்கிய குழு வந்திருக்கிறது. அறைக்குள் சென்று அவர்களை கைது செய்வதற்கு முயன்ற போது அங்கு அறைக்குள் அரிவாளோடு இருந்த சிவசுப்பு என்ற அந்த ரவுடி போலீசாரை வெட்டுவதற்கு முயற்சித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில்தான் தற்காப்பிற்காக உதவி ஆய்வாளர் ஆண்ட்ரோ தனது கைத்துப்பாக்கியால் சுட்டியிருக்கின்றார். அப்பொழுது இருந்தாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அங்கிருந்த சுவற்றில் பட்டு அந்த குண்டு தெரித்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த ரவுடி கும்பல் தப்பி தலைமறைவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக உதவி ஆய்வாளர் ஆண்ட்ரோ அளித்த புகாரின் அடிப்படையில் பெருந்துறை போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. உயர் அதிகாரிகளும் இன்னும் சற்று நேரத்தில் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது அந்த கிராம பகுதி முழுமையாக ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக கோட்டாட்சியர் விசாரணையும் நடத்த இருப்பதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி குணசேகரன், தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.